இமாம் அவர் வந்து அவர் வீட்டில் நிறைய நண்பர்களோடு மிகவும் இரவு நேரங்களில் அரட்டை அடித்துக் கொண்டு நேரங்களை வீணாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழக்கம் அவர்கிட்ட என்ன செஞ்சது இருந்தது. இவர் வந்து ஒரு இடத்துல இருக்கிற நேரத்தில் ஒரு இமாம் ஷுஅபத் இப்னுல் ஹஜ்ஜாஜ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வாரார். மக்கள் பெரும் கிரௌடா அவருக்கு பின்னால போறாங்க. அவர் ஹதீஸ் கலை அறிஞர். அவர் ஹதீஸ் கலை அறிஞர். 2ஆம் நூற்றாண்டில் நடந்த சம்பவம் இது. இவர் இதை பார்த்துட்டு வெளியே வந்து யாருன்னு கேட்கிறாங்க. ஒரு ஹதீஸ் கலை அறிஞர் யாரு? ஷுஅபத் இப்னுல் ஹஜ்ஜாஜ் என்றார். இவர் பக்கத்துல போறாரு. போய் எனக்கு ஹதீஸ், நீ எனக்கு ஒரு ஹதீஸ் என்ன செய்யுங்க சொல்லுங்க என்றார். ஹதீஸ் அந்த லஸ்த மின் அஸ்ஹாபில் ஹதீஸ், கேட்டவங்களுக்கு எல்லாம் சொல்ல மாட்டாங்க, நீ ஹதீஸ் படிக்கிற மாணவர் இல்லையே, உங்கள்கிட்ட நான் எப்படி சொல்றது அப்படின்னு சொன்ன ஒரு கத்தி எடுக்கிறார். ஹதீஸ் என்ன செய்யணும், சொல்லித்தான் ஆகணும் என்று சொல்றார். அப்ப அவர் சொல்றாரு, ஹத்ததனி மன்சூர் அன் ரிபஇ அன் அபி மஸ்ஊத் இதா லம் தஸ்தஹி ஃபஸ்னா மா ஷிஅத். அதாவது எனக்கு மன்சூர் சொன்னாரு, மன்சூருக்கு ரிபஇ சொன்னார், அவருக்கு அபு மஸ்ஊத் அல் பத்ரி சொன்னார், உனக்கு வெட்கமில்லை என்றால் விரும்பியதை செய்து கொள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஹதீஸை அவருக்கு சொல்றார். இந்த ஹதீஸை கேட்ட உடனே அவர உள்ளத்திற்குள்ள ஒரு வேதனை. ஹதீஸ் அவர் சொல்லிட்டாரு, ஆனா உபதேசம் என்ன செஞ்சிட்டாரு, பண்ணிட்டார். கத்திய வீசுறார். வீசிய பின்னால போய் மனைவிட்ட சொல்றாரு, இப்ப எனது நண்பர்கள் எல்லாம் வருவார்கள், அவர்களுக்கு இரவு உணவெல்லாம் கொடுத்து நான் இல்லை அப்படி என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு நேர இமாம் மாலிக் இருக்கக்கூடிய மஜ்லிஸுக்கு போறார். மதீனாவுடைய பள்ளி வாயிலுக்கு. அவர்கிட்ட போய் மஜ்லிஸ்ல என்ன செய்றாரு, உட்காருறாரு. 30 வருஷம் இமாம் மாலிக் அவர்களோடு என்ன செய்தார்கள், இருந்தார்கள். முவத்தா மாலிக்கை அறிவித்த மிக முக்கியமான மாணவர்களில் ஒருவராக மாறினார்கள் அப்துல்லாஹ் இப்னு மஸ்லமா அல் கஅனபி ரஹிமஹுல்லா அவர்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இமாம் மாலிக்கிடத்திலே கேட்கப்படுகிறது, இஸ்மாயில் இப்னு அபி உவைஸ், அப்துல்லா இப்னு மஸ்லமா அல் கஅனபி, இந்த ரெண்டு பேரிலும் உங்களுக்கு மிகவும் விருப்பமானவர் யார் என்று சொன்ன நேரத்தில் அப்துல்லா இப்னு மஸ்லமா அல் கஅனபி எனக்கு மிகவும் விருப்பமானவர் என்று சொன்னார். வகான அஹ்ஷா, மிகவும் இரையச்சம் உள்ளவராக அவர் இருந்தார் என்று சொல்றார். அப்ப அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்க வந்து ஷுஅபாட்டிலிருந்து இந்த ஒரு ஹதீஸை மட்டும் தானே அறிவிக்கிறீங்க என்று. காரணம், அவர் மதீனாக்கு வந்த நேரத்துல தான் இந்த ஹதீஸை கேட்டாரு. பின்னர் இந்த ஹதீஸ்கள் எல்லாம் படிக்க ஆரம்பிக்கிற நேரத்தில் பசராக்கு போறாரு. இமாம் ஷுஅபா மரணித்திருந்தார். இமாம் ஷுஅபா மரணித்திருந்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஒரே ஒரு வார் வீதியில போற இடத்துல அவருக்கு சம்பந்தமே இல்லை. சம்பந்தமே இல்லாத நேரத்தில் அவர் எதையோ கேட்க போனது அவரோட வாழ்க்கையில மிக பெரும் மாற்றங்களை என்ன செய்தது, கொண்டு வந்து சேர்த்ததை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.